Praise the Lord. வருஷத்தினுடைய கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம். இந்த வருஷத்துல எத்தனையோ உயர்வு தாழ்வுகள், மேடு பள்ளங்கள், நன்மை தீமைகளை நம்ம பார்த்தோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் கடந்து வர கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இதை தான் புலம்பல் 3:22 வாசிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு உயிரோடு கூட நல்ல முறையில இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது முழுக்க முழுக்க ஆண்டவரோட கிருபை தான். அவருடைய கிருபையினால தான் இன்னைக்கும் நம்ம ஜீவிச்சிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த வருஷத்தை நம்மோடு கூட தொடங்கினவர்கள் அநேகர் இந்த நாள்ல இல்லை. அதற்காக அவர்கள் என்னவோ பெரிய பாவிகள், நம்ம நீதிமான்கள் என்பது அர்த்தம் அல்ல. நம்மிடத்துல ஆண்டவர் ஏதோ ஒரு சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். ஒண்ணு, நம்மளுடைய வாழ்க்கையில சரி செய்ய வேண்டிய காரியங்கள், சீர்படுத்த வேண்டிய காரியங்கள் இன்னும் ஏதாவது இருந்தா அதை நம்ம சரி செய்யணும், சீர்படுத்தணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறார். ரெண்டாவது, நம்மை கொண்டு ஆண்டவர் செய்ய வேண்டிய திட்டங்கள் ஏதோ ஒன்று வைத்திருக்கிறார், அதை நம்மை கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் கர்த்தர் நமக்கு ஜீவனை தந்து இந்த நாள் பரியந்தம் நம்ம உயிரோட வைத்திருக்கிறார். ஸோ இந்த வருஷத்தினுடைய கடைசியில வந்திருக்கிற நீங்க, இந்த கடைசி நாளை பார்க்கிற நீங்க, முதலாவது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நாள், இந்த வருடம் முழுவதுமாக நம்மளை வழி நடத்தினாருன்னு சொல்லி இதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அடுத்ததாக எந்த காரியத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரெக்டிஃபை பண்ணணுமோ, கரெக்ட் பண்ணணுமோ அந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்க சீர்படுத்துங்க. அடுத்ததாக கர்த்தரிடத்துல கேளுங்க, என்னை கொண்டு நீங்க என்ன சித்தம் வைத்திருக்கிறீங்க, என்ன செய்ய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறீங்கன்னு ஏசப்பான்னு சொல்லி கேட்டு அதை வருகிற ஆண்டுல நம்மை கொண்டு கர்த்தர் செய்ய நம்மை ஒப்பு கொடுக்கணும். உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க. 2025ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். God bless you all.